செப்டம்பர் மாத ராசி பலன். பொது பலன். செப்டம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த பலன்களை நன்கு பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். அதனால் புதிய முயற்சிகளுக்கு தயக்கம் காட்ட வேண்டாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல உறவு வைக்க வேண்டிய தேவையை உணர்வீர்கள். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது சிறந்தது. காரியம் மற்றும் தொழில். இம்மாதம் தொழிலில் முன்னேற்றம் காணும் நேரம். தொழில் விஷயங்களில் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க உகந்த நேரம். புதிய வாய்ப்புகள் வரும், அதை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளவும். நிதி நிலை. செப்டம்பர் மாதம் நிதி நிலைமை மிகவும் நல்லதாக இருக்கும். பழைய கடன்கள் தீரும் வாய்ப்பு உண்டு. முதலீடுகள் செய்வதில் கவனமாக இருக்கவும். உடல்நலம். உடல்நலம் மிகவும் நல்லது. ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க மன நிம்மதிக்கு எளிதான யோகா, தியானம் போன்றவற்றை செய்யலாம். கேள்விகளுக்கு பதில். இம்மாதம் நீங்கள் எதிர்கால திட்டங்களை அமைப்பதில் சிறந்த நேரம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் சிந்தனையை மனசாட்சியாக வைத்து கொண்டு செயல்படுவீர்கள். இந்த மாத ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வாழ்த்துகள். நன்றி. How is Today 24 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.